சொல்லப்பா மகனே, அன்று ஒரு நாளையிலே கழுகுமலை தேசத்தை ஆண்டு வரக்கூடிய வரதராஜன் வரதவல்லி உன் பாட்டன் பாட்டியார்.
வணக்கம், நான் நல்லூர் மாதப்பன் பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.
நண்பா, என் தம்பிமார் 99 பேர்.
தம்பிங்க 99 பேரா?
என்ன சேர்த்தினா சரியா 100 பேர் ஆண் பிள்ளைகள்.
எனக்கு ஒரு சந்தேகங்க.
ஆண் பிள்ளைகள் 100 பேர்.
100 சரி கொள்ளு.
100 பேர்த்துக்கும் ஒரே தங்கச்சி.
ஒரு தங்கச்சி.
என் தங்கையோ துச்சடை. துரியோதனன் முதல் துச்சடை வரை நாங்கள் 101 பிள்ளைகள் என் தாயாகிய காந்தாரி அம்மாளுக்கு பிறந்தோம்.
துரியோதனன் சொன்னீங்க, திருச்சோரையும் சொன்னீங்க. முதல்ல நீங்க துரியோதனன், கடைசியில திருச்சடைங்கிறீங்க. இடையில இருக்கிறவங்க பேரெல்லாம் சொல்லணும்ல. சொல்லு. இதே மாதிரி எல்லா ஊர்லயும் ஏமாத்திட்டு வர்றாங்க. துரியோதனன் துரியோதனன் சொன்னா தீர்ந்து போச்சு கூத்து. ஆனா அது இல்ல, இந்த 100 பேர் பிறந்தீங்கல்ல.
ஆமா, நாம 4 பேர் அண்ணன் தம்பி.
நான் 4 பேர்த்தோட பேர் எங்களுக்கு தெரியும்.
கள்ளக்காயம் புள்ளக்காயம் அட்டோடம் தொட்டோடம் நாங்க 4 பேர் அண்ணன் தம்பி.
தொத்தாட. உங்களுக்கு உங்க அண்ணன் தம்பிங்க பேர் தெரியுமா? சொல்லுவீங்களா?
நண்பா, முதல் முதலா பெரிய வெண்கல முதண்ட கோழியிலிருந்து பிறந்தவன் தான் துரியோதனன்.
வெண்கல சரீரத்துல பிறந்தவர் துரியோதனன். அப்புறம் யாரு பிறந்தாங்க?
அந்த துரியோதனன், துச்சோதனன், துர்தர்சன், துன்முகன், சலந்தன், சகன், சமன், விந்தன், அனுவிந்தன், துருவகன், சுபாகன், துஷ்பதர்சனன், துஷ்சந்தன், சித்திரபாபதி, துஷ்கர்மன், விம்சதி, விகர்ணன், சரசந்தி, சுரோசனன், சித்திரன், சித்ராட்சவன், சாருசித்திரன், சரசன், தும்மர்ஜுனன், விபிஷன், ஜெகபசவன், பூரணாவன், சபானாவன், நந்தன், உபநந்தன், சேனாபதி, சுசேனன், குண்டோதிரன், மகோதிரன், சித்ராச்சோம்சன், சித்திரரதன், சித்திரவாகன், சித்திரவன்னி, சுமன்மி, திருவிமோகன், சித்திரசேனன், சித்திரகண்டன், சுசித்திரன், சித்திரமன், அபராகிகன், பண்டிதன், விசாலசன், மார்பரன், அசிதன், சயந்தன், சுவச்சை, குச்சயன், துருடஸ்தன், சுகஸ்தன், பாதவேகன், சுவரசேனன், ஆதித்தகேதன், பகாசி, நாகதந்தன், உக்கரசாயி, கவசி, நிசங்கி, பாகி, தண்டதாரன், தனுகரகன், பீமரதன், பீமவாகன், பீமவேகன், ஆலோகாரன், பீமகருமன், சுபாகன், திருயுபாந்தன், ருடிகருமன், திருடிரதன், அநாதை, அபயன், ருசயன், குண்டவேதி, வீராவி, தீர்க்கலோசன், தீர்க்கவாசன், தீர்க்கபுஜன், தீர்க்கன், அதீர்க்கன், தீர்க்கவாகு, மகாபாகு, ஏற்றோத்கன், கணத்துவாசன், மகரகுண்டன், குண்டன், குண்டகன், அன்சுகன், சித்திரகன், விக்ராயுதன், பாரகத்தி, கந்தாயு, விரோசன், சகுண்டலன், துச்சடை.
உண்மையிலே இது சொல்றவங்க யாருமே இல்ல. பாத்தாரு ரொம்பவும் கஷ்டப்பட்டு சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
நாளைக்கு சம்பளத்துல 100 ரூபாய் புடிச்சுக்கிட்டு கொடு.
ஏய், கொடு.
சேர்த்து கொடுத்ததுல எங்களுக்கு பழக்கம் இல்ல. அருமைங்க. உண்மையிலே நான் என்ன நினைச்சிட்டேன், இப்படி 101 அண்ணன் தம்பிங்க பிறந்தீங்க. அவன் நீங்க அப்படி பிறந்தீங்க.
நாங்க 101 பிள்ளைகள் என் தாயாகிய காந்தாரி அம்மாளுக்கு பிறந்து இந்த கடல் சூழ்ந்த நெடிய உலகத்தில் எனக்கு நேர் விரோதி யார் தெரியுமா?
விரோதிங்க இருக்கட்டுங்க. நீங்க துரியோதனுக்கு பிறந்தீங்களே, எந்த குலத்தை சேர்ந்தவங்க?
மறுபடியும் விட மாட்டேன்.
சொல்றேன் சொல்றேன்.
அந்த வேலையில அந்த வேலையில இங்க சொல்லணும். நீங்க எந்த குலத்துல பிறந்தவங்க?
மூச்சு வாங்கிட்டாங்க.
அதெல்லாம் மூச்சு ஒரே முட்டை வாங்கிடல நாளைக்கு.
எப்படியா?
இன்னைக்கு சொல்லு. அதெல்லாம் தண்ணி தண்ணி போட்டாருன்னு சுருண்டு படுத்துக்குவார், பேசாம இருக்கு. எந்த குலத்திலே பிறந்தவர்கள்?
நாங்க சரியான சந்திர குலம்
சந்திரகுலம் என்றால் எந்த குலத்திலிருந்து வந்தது?
நண்பா. ஈசனுடைய சடாமுடியில் விளங்குகிறாரே சந்திர பகவான். அந்த சந்திர பகவானுடைய வர்க்கத்தில் வந்தவங்க நாங்க.
எத்தனை?
சந்திரனால் உண்டான எங்க குலத்திற்கு சரியான சந்திர குலம் என்று பெயர்.
சரி,
அந்த சந்திரன்
சந்திரகுலம் இருக்கு. சந்திரகுலத்திலே நீங்க வந்தவங்க.
ஆமா,
அந்த சந்திரகுலத்திலே இப்ப நீங்க எத்தனாவது பரம்பரை?
அந்த சந்திரனுக்கு புதன் பிறந்தான், புதனுக்கு பூர்வன் பிறந்தான், பூர்வனுக்கு ஆய்வு பிறந்தான், ஆய்வுக்கு நகூசன் பிறந்தான், நகூசனுக்கு யயாதி பிறந்தான், யயாதிக்கு பூர்வன் பிறந்தான், புருவனுக்கு ஜனமேஜயன் பிறந்தான், ஜனமேஜயனுக்கு ஜெயச்சனன் பிறந்தான், ஜெயச்சனனுக்கு சார்புபவன் பிறந்தான், சார்புபவனுக்கு நயூதன் பிறந்தான், நயூதனுக்கு குரோதன் பிறந்தான், குரோதனுக்கு தேவாபி பிறந்தான், தேவாபிக்கு உரிச்சகன் பிறந்தான், உரிச்சகனுக்கு அரிச்சகன் பிறந்தான், அரிச்சகனுக்கு மதிவாணன் பிறந்தான், மதிவாணனுக்கு திடன் பிறந்தான், திடனுக்கு நீலன் பிறந்தான், நீலனுக்கு துஷந்தன் பிறந்தான், துஷந்தனுக்கு பரதன் பிறந்தான். அந்த பரதன் பிறந்து இந்த நாட்டை ஆண்டபடினால் நம் நாட்டிற்கு பாரத நாடு என்று பெயர்.
ஏ அப்பா, அதாவது கூத்து பாக்குறது பெருசல்ல, அந்த கூத்துல என்ன இருக்குது, என்ன ஒரு இது கருத்து இருக்குதுன்னு கேட்கணும். அதுதான் கூத்து. அப்படி அப்புறம் பரதநாடு, அப்புறம்
அந்த பரதனுக்கு பௌமன் பிறந்தான், பௌமனுக்கு சுகோத்திரன் பிறந்தான், சுகோத்திரனுக்கு அஸ்தன் பிறந்தான், அஸ்தன் பிறந்து தலைநகராக கொண்டு ஆண்டபடியினால் எங்க நாட்டிற்கு அஸ்தினாபுரம் என்று பெயர்.
அஸ்தனான்றதுனாலே அஸ்தினாபுரம்னு பேர் வச்சாங்க. அப்புறம்
அந்த அஸ்தனுக்கு நிகுமன் பிறந்தான், நிகுமனுக்கு அரசன் மேலி பிறந்தான், அரசன் மேலிக்கு குருவு பிறந்தான்.
குரு பிறந்தார், குரு பிறந்தார்.
அந்த குருவு பிறந்து இந்த நாட்டை ஆண்டபடியினால் குருநாடு குருகுலம் என்று பெயர்.
குருநாட்டை ஆண்டதனால் குருநாடு குருகுலம்னு அப்படி பெயர் வந்தது.
அந்த குருவுக்கு பரிசுத்து பிறந்தான், பரிசுத்துவுக்கு பிரதீப மகாராஜா பிறந்தான், பிரதீப மகாராஜாவுக்கு சந்தன மகாராஜா பிறந்தான், சந்தன மகாராஜாவுக்கு சித்திரவீரியன், விசித்திர வீரியன் என்று 2 பிள்ளைகள் பிறந்தது.
ரெண்டு பேரும் பிறந்தாங்க.
ஆமா, அந்த சித்திரவீரியன் மன்னாதி மன்னர்கள், மகுடமுடி தரித்த வேந்தர்கள், 56 நாட்டு அரசர்கள் மீது படையெடுத்து சென்று மன்னர் கையால் மாண்டு போனான்.
சரிங்க, அப்புறம் என்னாச்சு?
யாரு?
சித்திரவீரையன்.
அந்த விசித்திர வீரியன் காசிராசனுடைய குமார்த்திகளாகிய அம்பை, அம்பாள், அம்பாலிகை என்ற மூன்று பெண்களில் அம்பை என்பவளையும் அம்பாலிகை என்பவளையும் திருமணம் செய்தார்.
அம்பா, அம்பிகை, அம்பாலிகை என்று சொல்லக்கூடிய அம்பை அம்பிகையை கல்யாணம் செஞ்சாங்க.
அந்த அம்பாள் என்பவளுக்கு, அம்பை என்பவளுக்கு என் தந்தையாகி திருதராட்டிரனும்,
அம்பாளுக்கு
அம்பாள் என்பவளுக்கு என் சிறிய தந்தையாகிய பாண்டுபுத்திர மகாராஜனும் பிறந்தார்.
அம்பிகைக்கு அம்பாளிக்கு நீங்க பிறந்தாங்க. 3 பேர்.
காசி பெண்ணுக்கு என் சிறிய தந்தையாகிய விதுர மகாராஜன் பிறந்தார்.
ஓ, இந்த 3 பெண்களுக்கு 3 பேர் பிறந்தாங்க.
இப்ப எங்க தலைமுறை 37வது தலைமுறை.
உண்மையில நான் என்னமோ நினைச்சேன், சரி என்னடா இவரெல்லாம் வந்து செய்ய போறாரு, நான் இன்னைக்கு தான் உங்களை பாக்குறேன், என்ன இவரெல்லாம் செய்ய போறாரு, ஏன் வேஸ்டா கூப்பிட்டு வந்தாங்கன்னு நினைச்சேன். ஆனா உண்மையில இப்பதான் தெரியுது நாடகம் எல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு. நீங்க இருக்கிற வரைக்கும் தான் இந்த நாடகம் இருக்கு. இந்த நாடக கலைத்தொழில் உசுரோடு இருக்கு. நீங்க எல்லாம் போயிட்டீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான்.
நானே எப்படிதான் எதிர்பார்க்கிறேன்.
ஐயோ, நீங்க அந்த வேலையா இருக்க கூடாது. இன்னும் நீங்க 100 வருஷம் இருந்து சித்திரவதைப்பட்டு அப்புறம் தான் சாகணும். அவ்வளவு சாமானத்துல எல்லாம் நாங்க விட மாட்டோம். அப்படி எல்லாம் இல்லைங்க. அப்படி விட்டோம் ஏங்க, ஒரு ஆள் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம்னு இருக்கக்கூடாது. பிறந்தோம் வளர்ந்தோம் சாதித்தோம் அப்படின்னு இருக்கணும். பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுங்களா? உங்களுக்கு நேர் விரோதிகள் யாருங்க? சொல்லுங்க. எங்களுக்குன்னு எதிரிங்க இருக்கிறாங்க நீங்களே, அந்த எதிரிங்க யாருங்க?
குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலத்திலே பிறந்த தருமன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் 5 பேர் இருக்கிறாங்களே.
ஆ ஆ ஆ ஆ
நாய்களுக்கு பெயர் முத்துமாலையா, விளக்க மாத்துக்கு பெயர் பட்டு குஞ்சமா, காளிக்கு கால்படிக்கு கண்டவனுக்கு பிறந்த பஞ்சமநாதி பசங்களுக்கு பஞ்ச பாண்டவர்கள்ங்கிற பட்ட பெயரா?
ஆ அதானே.
அந்த அயோக்கிய பசங்க 5 பேர் தான் இந்த அவனி 56 தேசத்திலும் எனக்கு முதல் விரோதி.
ஆ பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய 5 பேரு உங்களுக்கு எதிரிங்க. பாண்டவர்கள் யாரு, நீங்க யாரு, உங்களுக்குள்ள ஏன் பகை, எதனால பகை?
நாங்க பெரிய பார் மக்கள், அவங்க சித்தப்பார் மக்கள்.
அட நாசமா போனவங்கள ஒரு பெரியப்பா மக்க சித்தப்பா மக்க இப்படி சண்டை பண்ணிக்கிறீங்களே ஏன்? சித்தப்பா மக்க ஆ சரி.
விளையாட்டில் ஏற்பட்ட பகை வினயமாகவே முடிந்தது. ஒன்றா இருக்கிற சாம்ராஜ்யத்தை நாளைக்கு ரெண்டா பிரிச்சா பாண்டவர் 5 பேருக்கு பகுதி சாம்ராஜ்யமும் துரியோதனாதிகள் 100 பேர்களுக்கு பகுதி சாம்ராஜ்யம் பிரிக்கிறதான்னு ஒரு கெட்ட எண்ணத்தை மேற்கொண்டு பாண்டவரை சுலபமாக கொண்டுட்டா 56 நாட்டையும் நாமே அரசாட்சி செய்யலாம்னு மண்ணுக்காக வெறிபிடிச்சு பாண்டவர்களை என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன செஞ்சீங்க?
போகும் வழியிலே பொய்க்குழியை வெட்டினேன், படுக்கும் வாயிலே விஷப்பாம்புகளை விட்டேன், குளிக்கும் தண்ணியில் குருசுமனை நாட்டினேன், உந்தும் ஜோத்தல நஞ்ச கலந்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
நான் செய்தது 1 2 9 10 100 ஆயிரமா 100 கோடி வஞ்சகத்தை செய்தேன்.
எத்தனையோ வஞ்சகங்கள் எல்லாம் செஞ்சீங்க பாண்டவர்களை அழிப்பதற்கு. அவங்க செத்தாங்களா?
ஆகவே இல்லடா.
பேசாம நீ செத்து இருக்க. என்னங்க ஒரு 5 பேர்த்து ஒரு 100 பேர் சாகடிக்க முடியல எப்படி?
ஏன் தெரியுமா?
ஆ
அச்சுதன் சச்சுதன் பரந்தாமன் கோபாலன் கோவிந்தன் ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி அந்த வைகுந்த வாசவன் எம்பெருமானுடைய கிருபகடாட்சத்தினா எந்த பாண்டவர்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராத உள்ளங்கை நெல்லிகனி போல் உருவுடையாத காப்பாத்திக்கிட்டு வந்துட்டார்.
ஆ ஆ ஓ, மாயவர் கண்ணனுடைய அருளாலே இத்தனை ஆபத்துல இருந்து அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க.
ஆமா, அப்பதான் விட்டனா இந்திரபிரஸ்தத்தில் இருக்கிற பாண்டவர்களை தந்திரமா கூட்டிட்டு வந்து சூது பகடையாடி நாடு நகரம் அவதனை செங்கோல் ரொக்கரோசனம் அத்தனை அபகரிச்சுக்கிட்டேன்.
ஆ சரி சரிங்க. வேற என்ன செஞ்சீங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ தூது என்ற பகடையிலே நாடு நகரத்தை எல்லாத்தையும் இழுத்துட்டீங்க. அப்புறம் ஆ ஆ ஆ என்னன்னு கட்டளை போட்டாரு?
பகடையில் தோற்ற பாண்டவர்களுக்கு என் பாட்டனாராகிய பீஷ்மாச்சாரி என்ன கட்டளையிட்டார் தெரியுமா? பகடையில் தோற்ற பாண்டவர்கள் 12 வருடம் காடு, ஓராண்டு அஜாதவாசம், கண்ணுக்கு மறைவாயிருந்து காலம் கழிச்சா பங்குள்ள பிரகாரம் பாதிநாடு பிரிச்சு கொடுக்கணும்னு குருபெரியோர் இட்ட கட்டளை.
ஆ ஆ குரு பெரியோர்கள் பிரகாரம் 12 வருஷம் சுத்தி வந்தா நாடு தரப்படும் நாங்க பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஆ ஆ இது வரைக்கும் அவங்க கானகத்துக்கு போய் 6 வருஷம் ஆகி போச்சு.
பாண்டவர்கள் காட்டுக்கு சென்று 6 ஆண்டு காலமாகுது.
அப்புறம்
செத்தாங்களோ பிடிச்சாங்களோ எந்த விதமான செய்தியும் தெரியல.
தெரியல. ஆ
அதனால என் மாமனாகிய சகுனியை வரவழைத்து நான் விசாரிக்கிற போது ஆறாவது காமதேன் பருவத்தில் தான் இருந்தாலும் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ இந்த 6 வருஷத்துல அவங்க காமதேனு பருவத்துல இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு யார் சகுனி மாமா சொன்னாரு. ஆஹா,
அவர் வார்த்தையை கேட்டு இப்ப நான் காமதேன் பருவத்துக்கு போகணும்.
6வது வனத்துக்கு போகணும். அதுக்கு ஆ சரிங்க.
என் மனைவியாகிய பான்மதி அரண்மனையில் இருக்கிறா, சீக்கிரமா அழைச்சுக்கிட்டு வா, பிறகு ஏற்பாடு செய்யலாம்.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
கேளுங்கள் சபையோர்களே, துரியோதன மன்னனால் அவர் ஆறாவது காமதேனு பருவதம் போக வேண்டும் அப்படி என்று மனைவியை அழைக்க இப்பொழுது சபை தர்பாராக பெருந்துருவால் வருவிதம் காண்க.